ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Tower of God season two episode number twelve பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே என்னடா நடந்துச்சுன்னு அவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படியே டிவிலேயோ ஹேண்ட் ஆஃப் எர்லினாவில் நடந்த எக்ஸ்ப்ளோஷனில் சில ரெகுலருங்க இறந்து போயிட்டதா கேள்விப்பட்டோம். சில பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அப்புறம் தொலைஞ்சு போயிட்டதாகவும் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிவிலேயோ ஆகனரோ ஆக்னஸ்ன்னு பேர் வரதை அவன் பார்த்துட்டு ஷாக் ஆயிரும். கூடவே ஃபாக்ஸ் லேயர் கேண்டிடேட் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, புது ஸ்லேயரோடைய பத்துக்காக நான் இதை சாக்ரிஃபைஸ் பண்றேன், அது மட்டும் இல்லாம ரெகுலர் ஒர்க் ஷாப் பேட்டல்ல கலந்துக்க போற ரெகுலருங்களுக்கு இது ஒரு வார்னிங்காவும் இருக்கட்டும்ன்ற மாதிரி ஸ்லேயர் கேண்டிடேட்டான வயோலி கிரேஸ் சொல்லியிருக்காருன்னு நியூஸ்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரிய நியூஸ்ரா, நம்ம ஆக்னரோ ஆக்னஸ் செத்து போயிட்டான்டா. கண்டிப்பா இது பொய்யா தான்டா இருக்கும், இது ஒரு ஸ்கேம்னு தான் நான் நினைக்கிறேன். இது எல்லாம் உண்மைடா, நீ என்ன நம்பலன்னா போயிட்டு நியூஸ் சேனலை செக் பண்ணி பாருடா. எங்கடா இப்ப நீ கிளம்பிட்ட? அந்த பொய்ய சொன்னவனை பிடிச்சிக்கிட்டு வரத்துக்கு கிளம்பிட்டேன், என்ன நில்லுடா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோவோ கடுப்பா நின்னுகிட்டு இருக்கான். என்ன நம்ம உயிர் பொழைச்சிட்டோம் போல இருக்கு அப்படின்னா இவங்க கோலிம்ஸை யூஸ் பண்ணி பறக்கிற ஷிப்பை உருவாக்கி இருக்காங்களா? டேய் நீ செத்து போயிட்டியா? இல்ல அப்படின்னா கொன்ன ஹேண்ட் ஆஃப் எர்லினா உள்ளாரே மாட்டிக்கிட்டானா? ஏ அவுட் சைடர்ஸ் நீங்க பொழைப்பீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடான்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க. நீங்க எதுக்காக தான் இப்ப இங்க வந்திருக்கீங்கன்னு நோவி கேட்கவும், வேற எதுக்கு, பப்ளிசிட்டிக்காக தான். இப்ப எல்லாருக்கும் இதை நினைச்சு பயம் வந்திருக்கும். புது ஸ்லேயர் கேண்டிடேட் உருவாகிறதுக்கு ஒரு அற்புதமான ஸ்டோரி தேவைப்படும்ல. இந்த உலகம் இப்ப என்ன ரியாக்ட் பண்ணுன்னு நினைக்கிறேன். என் ஃபேமிலியை சேர்ந்த சின்ன பையன் அழிக்கிறதுக்காக ஹேண்ட் ஆஃப் எல்லினாவை அழிச்சிட்டாங்கன்னு ரூமர் பரவிக்கிட்டு இருக்கும். அந்த கல்லை தான் ஸ்லேயர் கேண்டிடேட்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஆனா உண்மையிலே இப்பதான் எல்லாம் ஆரம்பிக்குது. நாங்க ஒரு அல்டிமேட்டான டீமை ரெடி பண்ணி ஒர்க் ஷாப் பேட்டில் உள்ளார என்டர் ஆக போறோம். அதுக்கப்புறம் எங்களால எல்லா இ ரேங்க் ரெகுலரையும் தோக்கடிக்க முடியும். அது மூலியமா நாங்க தான் ஸ்ட்ராங்கான ரெகுலர்ஸ்ன்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு மாறுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கவும், என்ன ஸ்ட்ராங்கான ரெகுலரா, உங்களால அந்த ஒர்க் ஷாப் பேட்டில் உள்ளார வரவே முடியாது, ஏன்னா நீங்க இங்கேயே சாவ போறீங்க. என்னடா நீ அவங்க கூட சண்டை போட போறியா நோவி கேட்க, ஆமாண்டான்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே அடிக்க வர காசனோன்னு அந்த பொண்ணு சொல்லவும் காசனோ அடிக்கிறதுக்கு ஓடி போக டக்குன்னு நம்ம ஹீரோ குறுக்கால வந்துட்டு அவனுடைய ஷின்சுவை யூஸ் பண்ணி ரெண்டு பேரையும் பின்னாடி தள்ளிடுறான். பார்த்தா ஹீரோ அவனுடைய லைட் பாக்ஸை யூஸ் பண்ணி தயவு செஞ்சு நிறுத்து, நான் இதுக்கப்புறமும் கூனோவுடைய டீம் கூட சண்டை போட விரும்பலன்னு சொல்றான். என்ன டிரான்ஸ்லேஷன் மோடும், ஆனா எதுக்காக, ஒருவேளை அவனுடைய பாக்கெட் உடைஞ்சிருச்சா அப்படின்னு அவளை உள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கும். யக்ஷி யக்ஷி நான் உன் கூட ஒர்க் ஷாப் பேட்டில் கலந்துக்கிறேன், அதுக்கு பதிலா இவங்களையும் நம்ம கூட கூட்டிக்கிட்டு போலாம். என்ன எனக்கு ஒன்னும் புரியலையே, இது என்னுடைய ஆர்டர் அப்படின்னா சரி நீங்க ரெண்டு பேரும் என் சைடு இருக்கிறது பிடிக்கல, இருந்தாலும் நீங்க எங்க கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு யக்ஷி சொல்லவும், எதுக்காக நாங்க அப்படி பண்ணணும்னு நோவி கேட்க, அவளுடைய ஆஃபரை ஏத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க இங்கே செத்து போயிடுவீங்க. இவன் நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானா, நான் ஒன்னும் உங்களுடைய எனிமி இல்ல, என்ன நீங்க தயவு செஞ்சு நம்புங்க, கண்டிப்பா நான் சொல்றேன் குயின் இன்னும் உயிரோட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்தனதை யோசிச்சு பார்த்துட்டு என்ன எங்களுடைய எனிமி இல்லையா அப்படின்னா என்னடா நில்லுடா ரேன், சரி நான் உங்க கூட ஒர்க் ஷாப் பேட்டலுக்கு வரேன். அவனும் அப்படியே ஷாக்காவ நம்ம ஹீரோக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்படியே எந்த பக்கம் பார்த்தா ஜூயு வயோலி கிரேஸ் அவன் ஒரு ஃபாக்ஸ் லேயர் கேண்டிடேட். எந்த கடவுள் வந்து டென் ஃபேமிலி அப்புறம் ஜகாடோடைய தலையை வெட்ட போறாங்கன்னு தெரியல. நான் எஸ்கேப் ஆகுறதுக்கு தானே நீ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா எதுக்காக அவனை மாதிரி ஒருத்தன் என்ன காப்பாத்தணும்னு நினைச்சான்? அது மட்டும் இல்லாம அவன் பேம் மாதிரியே இருக்கான். ஆனா ரேச்சல் தான் பேம சாவடிச்சிட்டாலே, ஆனா ஆல்ரெடி பேமோ இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எமிலி சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு ஒருவேளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே கத்துற சவுண்டு கேட்டு நம்மளால கண் முழிச்சறோம். இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, நான் சும்மா தான் பண்ணேன், ஆனா இது இந்த அளவுக்கு எரியும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சீக்கிரம் என்ன தண்ணியை எடுத்துக்கிட்டு வாங்க, என்னுடைய நெருப்பை சாதாரண தண்ணி மூலியமா அழிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்மளால அவனுடைய கையாலே அதை அழிச்சறான். சீக்கிரம் ஓடு, அவன்கிட்ட இருந்ததை யூஸ் பண்ணி அவனுடைய கையை கட்டி போட்டாரான். வெயிட் பண்றா, இருடா இருடா, எதுக்காகடா நீங்க எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் யாருடா? உண்மையிலே நானும் அதை தானே உன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு வையோலியா தெரியுமாடான்னு அவ கேட்கவும் என்ன அப்படின்னா நீங்களும் ஃபாகா? என்ன நான் ஃபாகா? எப்படா நீ எப்படி சொல்லலாம், நான் தான் ஈனோ ஃபேமிலியை சேர்ந்த லேடிடா. இன்னும் யாருன்னா இருக்காங்களா? ஆமாண்டா, மத்த எல்லாருமே சீக்கிரம் இங்க வர சொல்லு அப்படின்னு எல்லாரையும் அந்த இடத்துக்கு வர வச்சுட்டு இவங்க யாருமே பார்க்க ஃபாக் மாதிரி தெரியலன்னு அவனை உள்ளாரே சொல்லிட்டு இருந்துட்டு உண்மையிலே நீங்க தான் வயோலியோடைய டீம்மேட்ஸ் ஆடான்னு கேட்கவும் ஆமான்னு சொல்றான். ஒரு ஸ்லேயர் கேண்டிடேட்டுக்கு ஆர்டினரியை விடவும் கம்மியான சக்தி இருக்கிற கேண்டிடேட்டுங்களை கொடுத்துருக்காங்க. சரி நீங்க எல்லாரும் அந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அது வந்து நாங்க வயோலி இங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சாரா. வாங்கினாங்கன்னா வயோலியோடைய பாக்கெட்டை கண்டுபிடிச்சிட்டான்டா, இப்ப நம்ம என்னடா பண்றது, நம்மளுக்கு இப்ப ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்கிற பாம்பை தூக்கி போட்டு வெடிக்க வச்சாரான். என்னடா நீ எங்க எல்லாரையும் சாவடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அந்த இடத்துல நம்மளுடைய ஆக்னஸ் இருக்கிறதா அவன் பாத்துறான். அப்படியே பிரசன்ட் லைஃபுக்கு வந்தா அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, வயோலியோடைய பாக்கெட்டை நாங்க செக் பண்ணி பார்த்தோம், எங்களால எதையும் கண்டுபிடிக்க முடியலன்னு வாங்கினாங்க சொல்லிட்டு இருக்கான். அதை பத்தி எனக்கும் தெரியாது. சரி இப்ப அந்த பாக்கெட் எங்க இருக்கு? அது இங்க தான் இருக்கு, இவனுக்கு பதிலா அதை என்கிட்ட கொடுத்துருங்க. ஆனா இப்போதைக்கு லீடா எங்க கிட்ட அந்த ஒண்ணு மட்டும் தான் இருக்கு. டே எதுக்காகடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நம்மளும் அந்த பாக்கெட்டை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறோம். என்னடா நீ திருப்பி உன்னுடைய டீம்மேட்டு கிட்ட போறியா? நாங்களும் உன் கூட வரோம், எங்களுடைய டீம்மேட்டோடைய வாழ்க்கை இப்ப பிரச்சனையில இருக்கு, நீங்க டுவெண்ட்டி நைன்த் ஃப்ளோருக்கு வரத்துக்கு பர்மிஷன் இருக்கா? ஆ இருக்குடா. சரி அப்படின்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வா, இதை பண்ணாதடா, எப்பயும் நீ கவனமா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய இடத்துக்கு அவங்கள கூட்டிக்கிட்டு வந்துடுறான். ஒரு ரேங்கர் கிட்ட பிரைவேட்டான பங்கர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இவனுடைய பேரண்ட்ஸ் ரொம்ப ரிச்சானவங்களா தான்டா இருப்பாங்க. நீ அன்கான்சியஸா இருந்தப்ப உன்னை பத்தி சர்ச் பண்ணி பார்த்தேன், உன்னுடைய பேரு குன்ன ஆகியாரோ ஆக்னஸ் ரேங்க் ரெகுலர்ஸ்ல நீ ரொம்ப ஃபேமஸ் ஆனவன், அது மட்டும் இல்லாம உன்னுடைய ஃபேமிலி பேர் மூலயமா நீ ரொம்ப ப்ரௌடா இருக்கணும் கேள்விப்பட்டேன். வயலி ஒரு ஸ்லேயர் கேண்டிடேட் அப்படின்னா பூனைக்கும் நாய்க்கும் நடுவுல சண்டை நடக்கிற மாதிரி தானோ. நீ ஒன்று உன்னுடைய டீம்மேட்டை நினைச்சு கவலைப்பட வேண்டியது இல்லை. அந்த இடத்துல இருந்து அவன் உயிரோட போனதை என்னுடைய கண்ணாலே பார்த்தேன்டா. உண்மையாவா? ஆமாண்டா. நம்ம இப்ப உண்மையிலே கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு அவனை அந்த இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டு மைக்கிலே டேனன்னு கத்திக்கிட்டு இருக்கவும் நம்ம வாங்கினாங்கோ சைட்ல இருந்த டோரை ஓபன் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பிரின்ஸோ அதை பார்த்துட்டு என்னதுடா இதுன்னு சொல்லிட்டு கத்தவும் நம்ம ஆக்னஸும் வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிரான். பார்த்தா அந்த பறவை காலி. அவனும் ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்க செவுத்துல ஃபாகுன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்க என்னதாண்டா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் செக் பண்ணா அந்த பறவையோட கதை முடிஞ்சிருச்சுன்னு அவன் தலையாட்டுறான். டேய் இவன் இன்னும் உயிரோட தாண்டா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினாங்கோ சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகவும் இவனுடைய காலு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவனை அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவன் இப்ப எப்படி இருக்கான்? அவனுடைய காயங்கள் பயங்கரமா இருக்கு, இருந்தாலும் அவன் உயிரோட தான் இருக்கான். உங்களுடைய ஹெல்ப்புக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா வயோலி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி இருக்க மாட்டான், அது எனக்கே நல்லா தெரியும்டா. அது அந்த ரேச்சலா தான் இருக்கணும். சரி நான் போயிட்டு கொஞ்சம் காத்து வாங்கிட்டு வரேன். இது கண்டிப்பா ஏ ரேங்க் பாக்கெட் தான், இதை யூரி தான் பேமுக்கு கொடுத்தா. அது மட்டும் இல்லாம அந்த எபிலிட்டியை பேமும் பண்ணுவான். அப்படின்னா வயோலியோடைய உண்மையான அடையாளம். ஆனா எதுக்காக அவன் பாகு கூட இருக்கான்? அவன் உயிரோட இருந்தா திருப்பி எதுக்காக எங்க கிட்ட வரல? ஒருவேளை அவன் பேம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே அந்த இடத்துல பேமோடைய உருவம் வருது. ஏ பேம் அப்படியே டக்குன்னு வயோலியோடைய உருவத்துக்கு மாறவும் நீ தானடா பேமு, என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லுடா வயோலி, உண்மையிலே நீ யாருடா? வயோலி தாண்டா டுவெண்ட்டி பிப்த் பேமுன்னு அவன் சொல்ற சவுண்டு கேட்டுட்டு என்ன நீயான்னு சொல்லவும் உன்னை திருப்பி பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா ஆக்னோர் ஆக்னே. நீ தான் டெஸ்ட் ஃப்ளோர்லயே தோத்து போயிட்டே, அப்புறம் உன்னால இப்படி இங்க வர முடிஞ்சிச்சு, என்னால எங்க வேணும்னாலும் போக முடியும், ஏன்னா நான் தான் கைடுடா. என்ன கைடா? என்ன நீ இப்ப சொல்ல வர? நான் ரெகுலரா வந்தது என்னுடைய வேலையில ஒரு பாட்டு தான். நான் இப்ப கரண்டா ஃபாகு கீழே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன ஃபாக் அப்படின்னா எல்லாம் கரெக்டு தான்டா, இது எல்லாத்தையுமே நான் தான் செட் பண்ணேன். இர்ரெகுலரான டுவெண்ட்டி ஃபிஃப்த் பேம் ஃபாக்குக்கு தேவைப்பட்டான். ஆனா எதுக்காக? ஏன்னா ஜகாடா ஒரு இர்ரெகுலரால மட்டும்தான் சாவடிக்க முடியும், அதனால தான் அவன் டெஸ்ட் ஃப்ளோர்ல செத்து போனா தான் நாங்கள் ஃபேக்கா கிரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவனை ஜுயு பயோலி கிரியேஷன் ஸ்லேயர் கேண்டிடேட்டா அறிமுகப்படுத்தணும். இதை எல்லாத்தையும் ஒரு கைடா இருந்து நான் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்லவும் நம்மளுக்கு கடுப்பாகி அடிச்சுட்டு இப்ப பேம் எங்க இருக்கான்னு கேட்க எனக்கு அதை பத்தி தெரியாது, இருந்தாலும் உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவ பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்மள திருப்பி அடிக்க வரவும் அதுல இருந்து அவ தப்பிச்சுட்டு நான் உன்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டை கேட்கறேன், அது என்னன்னா வயோலி டீம்மேட்ஸோட ஒர்க் ஷாப் பேட்டில் கலந்துக்கிட்டு அதில் நீ ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க பேம உயிரோடு இருந்து என்னால ஒன்றும் பண்ண முடியலன்னு அவனும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கவும் டேய் ப்ளூ ஹேர் வச்சுக்கிட்டு இருக்கிறவனே உன்னுடைய ஃப்ரெண்டு எழுந்துட்டான்டான்னு நம்மளுடைய வாங்கினான் கத்திக்கிட்டு இருக்கான். அப்படியே அவனும் அங்கே வந்துட்டு டேன் என்னை மன்னிச்சிரு, இது எல்லாமே என்னுடைய தப்பு தான், என்னால தானே நீ இதுக்குள்ளார வந்த, ஏ குன் என்ன நீ ஒர்க் ஷாப் பேட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போ, ஆனா இந்த கண்டிஷன்ல ரேச்சலு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அவ குத்தனதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவ என்னை உயிரோட விட்டுட்டு போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னுடைய கால் இல்லாம நான் என்ன சாதிக்க முடியுன்றத அவளுக்கு நான் காட்டணும். அவ என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான்னா நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அழுதுகிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நான் உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்ட டெஸ்ட்ல என்னுடைய டீம்மேட் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஏன்னா எங்களுடைய ஆப்போனன்ட் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களா இருந்தாங்க. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் பயந்துகிட்டு அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். அப்பதான் என்னுடைய காலுகளை நினைச்சு நான் ரொம்ப அசிங்கப்பட்டேன். இதுக்கப்புறம் இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னுடைய டீம்ல சேரத்துக்கே ஒத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வந்துச்சு, என்னுடைய காலு ஓடுறதுக்கு மட்டும் இல்லை. சரி ஆக்னஸ், நம்ம ஒர்க் ஷாப் பேட்டல் உள்ளார போயிட்டு நம்ம எப்படி சண்டை போடுவோன்றத அவங்களுக்கு காட்டுவோண்டா. அப்படியே அவனை வெளியில வந்துட்டு ருயின் உன்னுடைய ஆஃபரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் இவங்களை என்னுடைய டீம்மேட்டா ஏத்துக்கிட்டு ஒர்க் ஷாப் பேட்டல் உள்ளார போயிட்டு கண்டிப்பா ஜெயிச்சே தீருவேன். இதோட அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. இன்னும் நீங்க வீடியோக்கு லைக் போடாம இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு ஃப்ரீயா இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளு கொடுத்து வச்சீங்கன்னா இதுக்கப்புறம் போட போற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சரி உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.